பந்துகள் நிரம்பிய குளத்துல அவுட் ஆனவர் போகக்கூடாது அப்படிங்கிற விதியை மீறி ராணவ் இருந்ததை பிக் பாஸ் எச்சரித்தார். ஜெஃப்ரியை போக விடாம இறுக்கமா பிடிச்சிக்கிட்டு இருந்தாரு ராணவ். அவரை பின்னால வளைச்சு பிடிச்சிருந்தாரு ரயன். இன்னொரு பக்கம் மஞ்சரி போக விடாதவர் மல்லு கட்டினாங்க சௌந்தர்யா. அதுக்கப்புறமா மஞ்சரியை வலுக்கட்டாயமா தடுத்தாரு ராயன். மஞ்சரியை காப்பாற்ற முயன்றாரு முத்து. இதனால பொம்மை இல்லாத நிலையிலையும் ரயானை பிடிச்சிக்கிட்டு இருந்தாரு. ஒரு கட்டத்துல ராணவ அடிக்க பாய்ந்தாரு ரயான். பதிலுக்கு முரட்டுக்காளை மாதிரி ராணவுமே பாய்ந்தாரு. ரெண்டு பேருக்குள்ளேயுமே எழுந்த வெறி அச்சமூட்டுறதா இருந்துச்சு. ரெண்டு பேரையுமே சமாதானப்படுத்தி உட்கார வச்சாங்க. சுண்டலி மாதிரி இருக்கிற ஜெஃப்ரியை 6 அடி உயரம் இருக்கிற ராணவ் அழுத்தி பிடிச்சது குறித்து ஜெஃப்ரிக்கு கோபம். இறுதியில ரயான் அவுட் ஆனாரு. ரயான் அடிக்க பாய்ந்த விஷயம் விசாரணை நாள்ல நிச்சயம் பிரச்சனையாகும். ரயான் தன்னை பலவந்தமா பிடிச்சு இழுத்தாலும் அதை மஞ்சரி ஸ்போர்ட்டிவா எடுத்துக்கிட்டது பாராட்டுக்குரியது. என்ன மட்டும் ஏண்டா எல்லாரும் டார்கெட் பண்றாங்க, இந்த மாதிரி அழுகையோட வெங்காயத்தை வெட்ட ஆரம்பிச்சாங்க ஜாக்லின். அப்படின்னா நம்ம சரியா ஆடுறோம்னு அர்த்தம் அப்படிங்கிற மாதிரி அதுக்கு லாஜிக் சொன்னாரு ரயான். இந்த 9வது ரவுண்டில் ரயான் அவுட் ஆனாரு. ஸோ 10 நிமிஷத்துக்குள்ள பஸ்ஸர் அடிக்கும். இந்த மாதிரி அவசரப்படுத்தின பிக் பாஸ் எதனா சண்டை நிகழும் அப்படிங்கிற மாதிரி தெரிஞ்சா நாற்காலிக்கு பின்னால் உட்காந்துக்கிட்டு சௌகரியமாக வேடிக்கை பார்ப்பாரு. அவர் எதிர்பார்த்ததுமே நடந்துச்சு. ஜாக்லினுக்கும் ராணவுக்கும் இடையில பார்த்தீங்கன்னா நடந்த ஒரு காரசாரமான உரையாடல்ல ஒரு கெட்ட வார்த்தையை விட்டுட்டாரு ராணவ். அதை பீ போட்டு காமிச்சாங்க. இதை ஜாக்லின் பலமாக ஆட்சேபிக்க சேலையை வரிஞ்சு கட்டிக்கிட்டு சௌந்தர்யாவுமே கத்துனாங்க. ராணவ் சொன்ன அவமதிப்பான கெட்ட வார்த்தையை ரெண்டு பெண்களுமே வீராவேசா எதிர்கொண்ட விதம் பார்த்தீங்க அப்படின்னா சிறப்பாக இருந்துச்சு. சில சமயங்களில் சமநிலைக்கு வந்த ராணவ் சாரி ஜாக்லின் அப்படிங்கிற மாதிரி சொன்னாலும் அது ஏற்கப்படலை. உடம்பை பயன்படுத்தாமல் மூளையை பயன்படுத்தி விளையாடுங்களா அப்படிங்கிற மாதிரி பொதுவாக அட்வைஸ் சொன்னார் முத்து. ஆனால் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி மஞ்சரிக்கு ஆதரவாக ரயானா வலுக்கட்டாயமாக பிடிச்சிக்கிட்டு இருந்தவரே இதே முத்து தான். இந்த விஷயத்த சரியாக சுட்டி காட்டி நீ முதல்ல ஒழுங்காக நடந்துக்கோ, அப்புறம் உபதேசம் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி சொன்னார் ரயன். 10வது ரவுண்டில் ரஞ்சித் அவுட் ஆனாரு. உள்ள வைக்க இடமே விட மாட்டாங்க அப்படிங்கிற மாதிரி பவித்ரா அவர்கிட்ட புலம்ப, டே யாரு தான் கடைசியில் ஜெயிக்கணும் அதையாச்சும் சொல்லி தொலைங்களேடா அப்படிங்கிற மாதிரி எரிச்சல்ல கத்துனாரு ரஞ்சித். அடுத்த ரவுண்டில் ஆனந்தி அவுட் ஆனாங்க. ஆட்டத்தை நிறுத்தி ஏவிபி அப்படிங்கிற மாதிரி சொன்னாரு பிக் பாஸ். இந்த சமயத்தில் இடைவெளி விட்டால் உரையாடல்கள் இன்னமும் காரசாரமாக பெருகும். ஸோ ரணகலமான ஃபுட்டேஜ் கிடைக்கும். பொன்முட்டையிடுற வார்த்தை மொத்தமாக அறுத்துடக்கூடாது அப்படிங்கிறது தான் பிக் பாஸோட ஐடியா. ஏறத்தாழ 50 நாட்களுக்கு அப்புறமா பொம்மை டாஸ்கில் தான் அவருக்கு அறுவடை ஆரம்பிச்சிருக்குது. ஸோ ரொம்ப ஈஸியாக விட்டுட்டு வரா என்ன. தன்னை எல்லாருமே வேஸ்ட்டுன்னு சொல்கிறதுனால எதையாச்சும் முந்திரி கொட்டத்தனமாக பண்ணிட்டு மச்சான் நான் எதனா தப்பு பண்ணிட்டேனா அப்படிங்கிற மாதிரி கில்ட்டி ஆகுறது ராணாவோட வழக்கம். இப்பயும் அப்படியே நான் செஞ்சது தப்பா அப்படிங்கிற மாதிரி விஷால் கிட்ட அவர் அணத்தை எல்லாரும் தான் அடிச்சுக்கிட்டாங்க. அந்த காட்டுமிராண்டி கூட்டத்தில் நீயும் ஒரு பையதேன், அதுலேயும் ஒரு நல்ல விஷயம் பசங்களுக்குள்ளதான் அடிச்சுக்கிட்டாங்க, நீ போய் ஜாக்கிட்ட சாரி கேட்டுட்ட அப்படிங்கிற மாதிரி விஷால் சொன்ன சரியான விஷால் பார்த்தீங்கன்னா சரியான அட்வைஸ் கொடுத்துக்கிட்டு இருந்தாரு. ராணவ் தன்னுடைய தப்பை உணராம இதுல இருந்து எப்படியாச்சும் தப்பிக்கிறது அப்படிங்கிற மாதிரி யோசிக்கிறது முறையான செயலே கிடையாது. ஒரு பெண்ணை அவமதிப்பான வார்த்தையில பேசுறது நிச்சயம் தவறான செயல்தான்.